பிளாஸ்டிக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விலங்குகளோட நகத்தை வச்சும் ஆமையோட ஓடை வச்சும் யானையோட தந்தத்தை வச்சும் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா ஜான் ஹயத்துன்னு ஒருத்தர் செல்லுலோஸுங்கிற ஒரு மாற்றுப் பொருளை கண்டுபிடிக்கிறாரு பிளாஸ்டிக் செய்கிறதுக்காக. மாற்றுப் பொருள் எதுக்காக கண்டுபிடிக்கிறாங்கன்னா பிளாஸ்டிக் செய்கிறதுக்கு யானையோட தந்தம் தேவைப்படுதுன்னு அதிகமாக யானையை கொன்னுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை தடுக்கிறதுக்காக இவர் இந்த மாற்றுப் பொருளை கண்டுபிடிச்சிருக்காரு, செல்லுலோஸுங்கிற ஒரு மாற்றுப் பொருளை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மரப்பட்டை, நைட்ரிக் அமிலம், கற்பூரம், பசை இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி செல்லுலாய்டுங்கிற ஒரு நெகிழியை உருவாக்குறாங்க பிளாஸ்டிக்கை. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து லியோ பேக்லாண்டு அப்படிங்கிற ஒருத்தர், நம்ம வீட்டிலலாம் சுவிட்ச் இருக்கும் ஃபேனு லைட்டெல்லாம் போடுறதுக்கு, அந்த சுவிட்சு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் ஒரு பிளாஸ்டிக்கை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு பேர் பேக்லைட். அதுக்கப்புறமா முதல் உலகப் போரில் அமெரிக்காவிலேருந்து பிளாஸ்டிக் ஃபேக்ட்ரிலாம் க்ரியேட் பண்ணுறாங்க. அதை வச்சு பிளாஸ்டிக் பொருளெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இந்த ஃபேக்ட்ரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பாசட் அப்புறம் கிப்ரான் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து பாலித்தீன், அதாவது பாலி எத்திலீன்கிற ஒரு இதை உருவாக்குறாங்க. இவங்க கண்டுபிடிச்ச இந்த பாலித்தீன் வந்து இன்னும் கூட நடைமுறையில் இருக்குது. பிளாஸ்டிக்கோட வரலாறு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அதோட பயன்பாடு என்னெல்லாம்னா, நம்ம காலையில் எந்திரிச்சு பல் விளக்குற ப்ரெஷ்ல இருந்து நைட்டு தூங்கும்போது படுக்கிற பாய் வரைக்கும் பிளாஸ்டிக்லேயே இருக்குது. இப்போ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுல வேர்ல்டில் ஃபஸ்ட்டு மூணு இடத்துல அமெரிக்கா, சீனா, இந்தியா இந்த மூணு நாடு தான் இருக்குது. பிளாஸ்டிக் வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரப்பர், கண்ணாடி, இரும்பு, அலுமினியம், மரம் இது சம்மந்தமாக அந்த பொருட்கள்லேருந்து உருவான பொருட்களை தான் வச்சுட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பிளாஸ்டிக் வந்ததுக்கடுத்து இந்த எல்லா பொருளுக்கும் பதிலாக நம்ம பிளாஸ்டிக்கில் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டுருக்கோம். பிளாஸ்டிக்கில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து லைட்டாக ஹீட் பண்ணாலும் உருகிரும், இன்னொரு வகை வந்து எவ்வளோ ஹீட் ஆக்குனாலும் உருகாது. இந்த ரெண்டு வகை இருக்குது. உருகிற வகை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வட்டா, வாளி, கப்பு இதெல்லாம் சொல்லலாம். உருகாமல் இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கரு, அப்புறமா தோசைக்கல்லெல்லாம் கைப்பிடி ஒன்று கொடுத்துருப்பாங்க பிளாக் கலரில், அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது அடுப்பு மேலே வச்சே அந்த கல் நல்லா ஹீட் ஆகும், ஆனால் அந்த கைப்பிடி மட்டும் உருகாது. அந்த மாதிரியான பிளாஸ்டிக் அது. அதான் உருகாத பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்கை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா அதுக்கும் ஒரு நாலஞ்சு ரீசன் இருக்குது. ஒரு பொருள் நம்ம பிளாஸ்டிக்கில் வாங்குறதுக்கும் இல்லை மெட்டலில் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அது ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பிளாஸ்டிக்னா. அதே இது மெட்டலில் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். பிளாஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா நல்லா கலர் கலராக டிசைன் டிசைனாக அழகாக வச்சுருப்பாங்க. மெட்டல்லன்னு பார்த்திங்கன்னா ஒரே கலராக தான் இருக்கும்.
மெட்டலோட ரேட்டு பார்த்திங்கன்னா தாறுமாறாக இருக்கும். பிளாஸ்டிக்லன்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு மெட்டலில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் ஈஸியாக பாஸ் ஆகும். ஆனால் பிளாஸ்டிக்லன்னா கரண்டே பாஸ் ஆகாது. அதை நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா காரணம் இருக்கிறதுனால பிளாஸ்டிக் யூசேஜ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் பொருட்களை மட்டும்தான் ரீயூஸ் பண்ண முடியும். மற்றபடி தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிட்டு தூர தான் போடணும். அந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக பிளாஸ்டிக் குப்பை வருது. அந்த பிளாஸ்டிக்கில் செய்கிற பொருள்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு அந்த கவர் கூட நீங்கள் சொல்லலாம், பிளாஸ்டிக் கவரு. அதோட சைஸ் அந்த திக்னஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட மில்லிமீட்டர் இருந்துச்சுன்னா அதை நம்ம ரீயூஸ் பண்ணலாமா, அதை விட ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா அதை ரீயூஸ் பண்ண முடியாதான். அந்த மாதிரி அவங்க குறிப்பிட்டு சொல்கிற அந்த மில்லிமீட்டர் அளவு திக்னஸோடு அவங்க உருவாக்குனாங்கன்னா அதை நம்ம ரீயூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் அப்படி உருவாக்குனா அவங்களால நிறையா உருவாக்க முடியாது. இதனால் அவங்க அந்த திக்னஸை வந்து ரொம்ப குறைச்சே க்ரியேட் பண்ணுறாங்க. அப்படி குறைச்சி க்ரியேட் பண்ணுறதுனால அதை ரீயூஸ் பண்ண முடியல. ஸோ அது வந்து குப்பையாகுது, நமக்கு பிரச்சனையாகவும் வந்து நிற்கிது. ஆனால் இப்போதைய சூழ்நிலைக்கு பிளாஸ்டிக் இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிற ஃபோன் கூட பிளாஸ்டிக் தான், உங்கள் காதில் மாட்டியிருக்கிற ஹெட்செட் கூட பிளாஸ்டிக் தான், நம்ம காலில் போட செருப்பு கூட பிளாஸ்டிக் தான், நம்ம வீட்டு மேலே வச்சுருக்கிற வாட்டர் டேங்க் கூட பிளாஸ்டிக் தான். ஸோ பிளாஸ்டிக் இல்லாமல் வாழ்க்கையே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு எனக்கு தெரில. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ, இதோட முடிச்சுக்கிறேன்.